சிறுவர்கள் உரிமைகள் தொடர்பாக இந்த நடைபெறுகின்ற இந்த மாநாடு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மாநாடு. யுத்தம் முடிந்த பின்னர் எமது வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே நாங்கள் மிக வித்தியாசமான ஒரு பின்னணியை கொண்டவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் மற்ற நாடுகளை அல்லாது எங்களுக்கு வித்தியாசமான பின்னணி இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் யுத்தத்தினாலே பெரும் அழிவை சந்தித்தவர்கள், பெரும் இடப்பெயர்வுகளை சந்தித்தவர்கள். அதனாலே பலர் குழந்தைகள் அனாதைகளாகப்பட்டவர்கள், பலர் தமது பெற்றோரை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். அவை அந்த வகையிலே அந்த குழந்தைகளை வளமானவர்களாக, அவர்கள்தான் வருங்கால சிற்பிகள் என்ற அடிப்படையிலே அவர்களை ஒரு சமூகத்துக்கு ஒரு உன்னதமானவர்களாக உருவாக்குவது எங்களுடைய எல்லோருடையும் பொறுப்பு இருக்கின்றது. எங்களுடைய வடமாகாணத்தை பொறுத்த மட்டுமே வறுமை என்பது வந்து எங்களுக்கு அந்த கல்விக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது. வறுமையால் கல்வி என்பது பாதிக்கக்கூடாது. எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த கல்வி கிடைக்கிற வசதி இருக்குது, அரசாங்கத்தினால் கிடைக்கிறது வசதி இருக்கிறது, ஆனால் சுகாதார வசதி இருக்கிறது. ஆனால் அந்த வசதிகள் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு போதிய அந்த வறுமையிலே இருக்கின்ற பிள்ளைகள் தமது கல்வியை செல்வதற்கு பெற்றுக்கொள்வதற்கு அது அந்த குடும்பத்தினுடைய நிலை மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். வாழ்வாதாரங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அந்த வாழ்வாதாரங்களை பெற்றுக் கொடுப்பதன் மூலம்தான் அவற்றை செயற்படுத்த முடியும். அது மட்டுமில்லை, எங்களுக்கு பல பிரச்சனை இருக்கின்றது. இன்று கூடுதலாக பல சிறுவர்கள் வந்து சமூக பிறழ்வுகள் காரணமாக இங்கு வேறு சீர்திருத்த பள்ளிகளுக்கு அனுப்பப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இதில் மிக கூடிய கவனம் எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இதை நாங்கள் நிச்சயமாக நீண்ட நோக்கிலே இதை ஆராய்ந்து இதற்கு என்ன மாதிரியான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த மாநாடு அதில் உண்மையிலே தீர்மானிக்க வேண்டும். பல பேர் வந்து தங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் ஒரு படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த கல்வி வசதி மேலதிகமான வசதிகள், கல்வி தனியார் கல்வி நிலையங்களுக்கு செல்வதற்கான வசதிகள் கூட தங்களுக்கு இல்லை என்று கனவேர் எங்களைத்து கொண்டிருக்கிறார்கள். அவை அவ்வாறான வசதிகள் கூட நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. கல்வி வந்து எல்லோருக்கும் ஒரு பொதுவானது உண்டு. ஆனால் அதே அந்த ஐசோலேட்டட் தனிமைப்படுத்தப்பட்ட கிராமங்களில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் அது எந்த விதமான தடையுமின்றி கிடைக்க வேண்டும் என்பதை நாங்கள் உறுதி செய்ய வேணும். மற்றது வந்து நாங்கள் அந்த எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை அதை ஏற்படுத்துவதை நாங்கள் வந்து அதை பலப்படுத்த வேண்டும்.